Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இது ஆடி வந்துருச்சுனாவே உங்களுக்கு கோயில் விசேஷங்கள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோம்பு, கோகுலாஷ்டமி எல்லாமே வரும். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூபாலி டெக்ஸ்டைல்ஸுங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Coimbatore மேட்டுப்பாளையம் ரோட்ல பூ மார்க்கெட் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பூ மார்க்கெட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் பில்டிங் தான் நம்ம ROOPALI TEXTILES லொக்கேட் ஆயிருக்கு. ஒன்ஸ் இந்த ஷாப்புக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு கோவிலுக்கோ இல்லை உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கோ இல்லை திருவிழாக்கோ இந்த மாதிரி நிறைய விசேஷங்களுக்கு வேண்டியான HomeDecors எல்லாமே இங்க வாங்கிக்கலாம். இந்த ஷாப் பாத்தீங்கன்னா ஃபோர் ஃப்ளோர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஷாப்புங்க. இங்க ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுலையுமே நீங்க வாங்கிக்கலாம். இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே ஹோல்சேல் குடோன் தான். ஸோ அவ்வளோ திங்ஸ் அப்படியே குமிஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லலாம். ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்ல நீங்க நிறைய திங்ஸ் வாங்கிக்க முடியும். ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இங்க பார்க்கணும் அப்படின்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாம் ஒரே வீடியோ போட்டா கண்டிப்பா போரா ஃபீல் பண்ணுவீங்க. அதனால பார்ட் ஒன் பார்ட் டூ நான் பிரிச்சு போடுறேன். ஸோ கண்டிப்பா இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ பார்த்து வச்சுட்டு கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இனி வரப்போற கோகுலாஷ்டமி திருவிழா, அப்புறம் கோயில் விசேஷங்களா இருக்கட்டும், இல்ல உங்க வீட்டுல கொலு விற்கிறீங்க அதுக்குன்னா உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இங்க வாங்கிக்க முடியும். ஸோ எல்லா ஐட்டம்ஸும் நீங்க ஒன்ஸ் ஆல் நீங்க வந்தீங்கன்னா வாங்கிடலாம். ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு வீடியோ போட போறேன். First part video part one video நீங்க பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி வரப்போற வரலட்சுமி நோம்புக்கு வேண்டிய எல்லா திங்ஸுமே இவங்ககிட்ட இருக்குங்க. இந்த மாதிரி ஜாக்கெட் பெட்டு, வளையல்கள், மஞ்சள் குங்குமம்னு எல்லாமே வச்சிருக்காங்க. ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே பல்காவும் வாங்கிக்கலாம், நீங்க சிங்கிளாவும் வாங்கிக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னடா வணக்கம்லாம் சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு ட்ரெடிஷ்னலா ஒரு நிறைய ஐட்டம்ஸ் பார்க்க போறோம். உங்களுக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஷாப் இன்னைக்கு வந்திருக்கோம். ஆடி வந்தாச்சு. இனி ஆடி வந்தா ஃபுல்லா கோவில் விசேஷம் வரும். அப்புறம் வரலட்சுமி நோன்பு, கிருஷ்ண ஜெயந்தின்னு வரிசையா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் டைம்ஸ் தான். சோ அதுவும் இல்லாம கோவில் விசேஷங்கள் நிறைய வரும். அதுக்கான நிறைய ப்ராடக்ட்ஸ் தேடிட்டு இருப்பீங்க. சோ எவ்ரி இயர் நம்ம அந்த நம்ம இந்த ஷாப்ல இருந்து போடுறதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஷாப். இப்ப பாத்தீங்கன்னா புது புது ஐட்டம்ஸ் நிறைய வந்திருக்கு. அதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பூ மார்க்கெட், Coimbatore மேட்டுப்பாளையம் ரோட் பூ மார்க்கெட்ல லொகேட் ஆயிருக்கிற ROOPALI TEXTILE தாங்க வந்திருக்கோம். சோ ROOPALI TEXTILE டெக்ஸ்டைல் மட்டும் நினைச்சுக்காதீங்க. இங்க எல்லா பூஜை பொருளும் ஒரு கோவிலுக்கோ இல்ல உங்க வீட்டுல ஏதாவது பூஜை பண்றீங்கன்னா அதுக்கு வேண்டிய அவ்வளோ திங்ஸும் இங்க இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த இயர் பாத்தீங்கன்னா புதுசா யூனிக்கா நிறைய திங்ஸ் வந்திருக்கு. சோ அதெல்லாம் பார்க்க வந்திருக்கோம். என் பேக்ரவுண்ட் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், செம்ம பிரிட்டியான கலெக்ஷன்ஸ், ரொம்ப லவ்லியான கலெக்ஷன்ஸ் இங்க இருக்கு. சோ பாத்தீங்கன்னா என் பின்னாடி இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க வந்து பூஜைக்கு வேண்டிய, சுவாமிக்கு வேண்டிய திங்ஸ் மட்டும் இல்லாம கிளாதிங்ல இருந்து எல்லாமே இருக்குங்க. சோ அதெல்லாம் பார்க்க போறோம். எனக்கு சொல்ல சொல்ல எனக்கே கூஸ் பம்ப்ஸ் வருது. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். எனக்கு உள்ள வந்தாலும் ஒரு கோவிலுக்குள்ள வர ஒரு எஃபெக்ட் கிடைச்சதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
சோ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சுவாமி சிலையெல்லாம் நம்ம வந்து ஒரு கீழே வந்து நம்ம எப்படியும் நம்ம ஃப்ளோர்ல நம்ம அப்படியே வைக்க மாட்டோம். கண்டிப்பா ஒரு மேட்டு போட்டோ இல்ல ஒரு பலகை போட்டு அது மேல நம்ம சுவாமியை உட்கார வைப்போம். அதுக்கான மேட்ஸ் கூட இவங்ககிட்ட இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டா இருக்குங்க. வெறும் நாற்பது ரூபாய் மட்டும்தாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா நாற்பது ஐம்பது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் இருக்கும். சின்னது, இது பெருசு, இந்த மாதிரி நிறைய சைசஸ் இருக்கு. ஜஸ்ட் சாம்பிளுக்காக ரெண்டு சைஸ் மட்டும் காமிச்சிருக்கேன். சோ இதெல்லாம் கூட இவங்ககிட்ட அவைலபிள். அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா சுவாமிக்கு அலங்காரம் பண்ணும்போது ரெண்டு சைட்ல வைப்போம் இல்லையா, அந்த ஷோல்டர்ல ரெண்டு சைடு இப்படி வைப்போம் இல்லையா. நான் சுவாமியோட உங்க சுவாமி காட்டுறேன், நீங்க பாருங்க, அதுல உங்களுக்கு தெரியும். சோ சுவாமிக்கு வேண்டிய உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு இதெல்லாம் நான் காமிச்சிட்டு இருக்கேன். சுவாமி அலங்காரத்தை ஃபுல்லா காட்டும் போது இது எல்லாமே அதுல அட்டாச் பண்ணிருக்கோம், நீங்க பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில இருக்கு. இது ரெண்டு பீஸுங்க. ஆக்சுவலி நான் இது பண்ணி வச்சிருக்காங்க பேர், அத பேர அவங்க குடுக்குறாங்க.
பேர் அப்படியே
நீங்க இப்படி இப்படி ரெண்டு சைடு வச்சுக்கலாம். இது கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு, அது சைசஸும் இருக்கு. இங்க பாருங்க, குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ். அப்பா இங்க பாருங்க எவ்வளவு பெருசு. இதை விட பெருசு இருக்குங்க. இது மட்டும் இல்ல, இதை விட பயங்கரமா பெருசும் இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு பீஸ் வரும். ரெண்டு பீஸ் நீங்க வந்து ரெண்டு பக்கம் வச்சுக்கிற மாதிரி இருக்கு சுவாமியோட.
ஒரு அடியில இருந்து நாலு அடி தான். இது கோயிலுக்கு சாமிக்கு நம்ம போட்டுக்கலாம்.
ஆஹ் கோவிலுக்கு வேண்டிய ஐட்டம்ஸ்ங்க இது. நான் முன்னாடி காட்டினதெல்லாம் வீட்டு அலங்காரத்துக்கு, வீட்டு சுவாமி அலங்காரத்துக்கு. இதெல்லாம் கோவிலுக்கு பண்ணுவோம், யூஸ் பண்ணுவோம்ல, அந்த சிலைகளுக்கான அலங்காரத்துக்காக யூஸ் பண்றதுதான். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இதை விட பெருசு வேணாலும் இவங்க கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. எல்லா பொருளுமே இங்க கஸ்டமைசேஷன் அவைலபிள். நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். சோ இதை விட பெருசு, இதை விட குட்டி எது வேணாலும் இவங்க வச்சிருக்காங்க. அடுத்தது பூஜைக்கு வேண்டிய பித்தளை பொருள்கள்லாம் கூட இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னோட ஃபேவரட் இங்க பாருங்க, ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. சோ இது வந்து நல்லா பிராஸ்ல பூ ஃபிளவர் கொண்டு போவாங்க இல்லையா, பூவெல்லாம் பூஜைக்கு கொண்டு போவாங்க இல்லையா, அந்த ஐட்டம் தான். அங்க பூஜைக்கு வேண்டிய பூவா இருக்கட்டும், இல்ல மத்த எல்லா சாமான்களும் பூஜை சாமான்கள் எல்லாம் கொண்டு போவாங்க கோவிலுக்கு. அந்த ஐட்டம் இதெல்லாம் ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் கூட இவங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும், பித்தளை ரேட்ல வரும். அதாவது பிராஸ் எவ்வளவு ரேட்டுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, மார்க்கெட்ல அந்த ரேட்ஸ்ல வரும். நல்லா வெயிட்டா நல்லா குவாலிட்டியா இருக்கு முக்கியமா. அடுத்தது விளக்கு. சோ இந்த மாதிரி அழகா குத்து விளக்கெல்லாம் கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா அங்கே சங்கிலி இருக்குங்க, ஹேங்கிங், அதாவது கோவிலுக்கு சங்கிலியை வச்சு இப்படி தொங்க விட்டுருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விளக்குங்க இது. இதுல ஆக்சுவலி சங்கிலி இருக்கு, நான் ஓபன் பண்ணல. சோ அந்த மாதிரி விளக்கும் இருக்கு. அதே மாதிரி பெல்லு, கோவிலுக்கான பெல்லு. சோ கோயிலுக்கான பித்தளை பெல்லுங்க, நல்ல ஹெவியா இருக்கு பாக்க. சோ இது மாதிரி குட்டியா உங்களுக்கு வீட்டுக்கு வேணும்னாலும் பெல்லு வச்சிருக்காங்க. நான் ஜஸ்ட் கொஞ்சம் இதா இருக்கட்டுமேன்னு சொல்லி இதை நான் காமிக்கிறேன். இல்ல கோயிலுக்கான ஐட்டம் தான். அடுத்தது இது வாஸ்து பிரகாரம் நிறைய வீட்டுல இது வைக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மா இந்த பசுவும் கண்ணுக்குட்டியும் வச்சிருக்காங்க. இதை பாத்தீங்கன்னாலும் பித்தளையில இருக்கு, நல்ல ஹெவியா இருக்கு, பயங்கர குவாலிட்டியா இருக்குங்க. இதுவும் பாத்தீங்கன்னா அந்த பிராஸோட ரேட்ல தான் இருக்கும். சோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இது வந்து பீடம்,
அபிஷேக ஸ்டாண்டு.
அபிஷேக ஸ்டாண்டு. சோ இது பாத்தீங்கன்னா அபிஷேக ஸ்டாண்டு. இது வெளியில எடுக்கலாமாக்கா? அப்பதான் எனக்கு கொஞ்சம் கிளியரா தெரியும். சோ பாத்தீங்கன்னா தெரியும் அபிஷேக ஸ்டாண்டு.
இப்படிதாங்க இருக்கும். நம்ம பால் ஊத்தி அபிஷேகம் பண்ணி பார்க்கும்போது இது வழியே அந்த பால்லாம் பாலோ இல்ல தீர்த்தமோ எதா இருந்தாலும் நம்ம அதை இது பண்ணிக்கலாம், வச்சு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு. சோ இது நீங்க வீட்லயும் கூட வாங்கி வச்சு இது பண்ணலாம். நீங்க அம்மனை கூட இது மேல வச்சு குளிப்பாட்டுறது, இல்ல அம்மன் வச்சுக்கிறது, ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்றது, நிறைய நிறைய இது நம்மளோட இன்னோவேட்டிவா நம்ம கிரியேட்டிவிட்டி தாங்க. எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. இது கூட நீங்க வந்து ஒன்ஸ் தாங்க வாங்க போறீங்க. இத மாதிரி வாங்குறதெல்லாம் நீங்க வந்து ஒரு வாட்டி இங்க வாங்கி வச்சீங்கன்னா உங்க லைஃப் ஃபுல்லா உங்க ஜென்ரேஷன் மட்டும் இல்லாம இனி அடுத்த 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 ஜென்ரேஷன் கூட யூஸ் பண்ற மாதிரி ஐட்டம் தான் நான் இப்ப காமிச்சிட்டு இருக்கேன். ஆஹ் நல்லா பாக்குறதுக்கு பல பலன் கோல்டு மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம பிராஸ் ரேட்ல தான் வரும். ரேட்ஸ் நான் காட்டலன்னு யோசிக்காதீங்க. அதே மாதிரி வேலு இங்க பாருங்க, வேலு இருக்கு. அப்புறம் முருகருக்கான வேலு, அம்மனுக்கான வேலு, கொடி இருக்கு. அப்புறம் அந்த கருப்புரா கருப்புசாமி அவங்களுக்கான அருவாள் எல்லாம் வச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வேல் ஐட்டம்ஸ்ங்க. செம்ம ஹெவியா இருக்கு, பயங்கர ஹெவியா இருக்கு, தூக்க முடியாத அளவுக்கு ஹெவியா இருக்குங்க. சோ நீங்க சுவாமிக்கு வேண்டி இருப்பீங்கல்ல கோவிலுக்கெல்லாம், அதுக்கெல்லாம் கூட இவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி செஞ்சு கொடுக்குறாங்க. இங்க ரெடிமேடா கூட வச்சிருக்காங்க, சைஸ் வைஸும் வச்சிருக்காங்க. பாருங்க, இது சின்னது, இது பெருசு, இந்த மாதிரி கூட வச்சிருக்காங்க. அடுத்தது சுவாமிக்கான கொடி, கொடியெல்லாம் கூட வச்சிருக்காங்க. பயங்கர ஹெவியா இருக்கு, நல்ல குவாலிட்டியா இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்து சூலம், சூலம் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், அம்மனுக்கான சூலம் தான். சோ இந்த மாதிரி கூட நீங்க வந்து வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் பாக்குறதுக்கே பாருங்க, எல்லாமே நல்ல வெயிட்டுங்க, நல்ல ஹெவியா இருக்கு, ஆஹ் குவாலிட்டியா இருக்கு முக்கியமா. சோ நீங்க இதெல்லாம் வேண்டி இருந்தீங்க, சோ கோவிலுக்கு வேண்டி இருக்கீங்க, இல்ல உங்க அம்மனுக்கே உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். இல்ல கோவிலுக்கு ஏதாவது கோவில் விசேஷத்துக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்தது அருவாள். அப்போ பயங்கர ஹெவிங்க, செம்மையா இருக்கு பாருங்க. கருப்புராயருக்காக ஆஹ் கருப்பு சாமிக்காக எல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த அருவாள் உங்களுக்கு பிராஸ்லயே இருக்கு. நல்ல குவாலிட்டி சூப்பரா இருக்கு. இதுல சைசஸும் அவைலபிள். அதே மாதிரி இங்க பாருங்க, பயங்கர பெருசு, பயங்கர ஹெவியா இருக்கு, தூக்கவே முடியல என்னால. எப்படி ஒரு ஒரு ஆறு ஏழு எட்டு கேஜி இருக்குங்களா, அஞ்சு கேஜி வரைக்குமே இருக்கு, அஞ்சாறு கேஜி இருக்குங்க. நல்ல வெயிட்டா இருக்கு. சோ இந்த மாதிரி அருவாள்லாம் கூட வச்சிருக்காங்க. வரலட்சுமி நமக்கு வந்ததுக்கு இப்போ நம்ம திருப்பி போகும்போது ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் கொடுப்போம். கூடவே பாத்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம் அப்புறம் எல்லாம் வச்சு கொடுப்போம் இல்லையா ரிட்டர்ன் கிஃப்ட். அதுக்கு ஏதோ ஒண்ணு வேணும்ல ஒரு செட்டா, அது கூட இவங்க வச்சிருக்காங்க. காட்டுறேன் பாருங்க. சோ இந்த மாதிரி பொருள் எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்டா வச்சிருக்காங்க. இந்த பிளேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைபர் பிளேட், அதுல உங்களுக்கு மஞ்சள், குங்குமம், சீப்பு, வளையல் எல்லாமே செட்டா வச்சிருக்காங்க. இனிமே நீங்க தனித்தனியா வாங்கி உள்ள கஸ்டமைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்ல, இப்படி வாங்கி கொடுக்கலாம். சைசஸ் இருக்கு, இங்க பாருங்க, இந்த மாதிரி சைசஸ் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி நீங்க பிளவுஸ் பிட்டோட வேணும்னாலும் வச்சுக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு பிளவுஸ் பிட்டு இருக்காது, இந்த இதுல உங்களுக்கு இல்ல இருக்கு. சோ பிளவுஸ் பிட் இல்லாமயே இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இல்ல பிளவுஸ் பிட்டு, பொட்டு, இந்த குங்குமச்சிமிழ் எல்லாம் சேர்ந்து வேணும்னாலும் இதெல்லாம் வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி கூட நீங்க வாங்கி கொடுத்துக்கலாம். சோ இனிமே நம்ம பர்சனலா உட்கார்ந்து கஸ்டமைஸ் பண்ணும்ல, இப்படியே இப்படியே வாங்கி இப்படியே நீங்க வந்து கொடுத்துக்கலாம் வரவங்களுக்குலாம். இது சின்ன சைஸும் இருக்கு. அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங். ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள், குங்குமம், சீப்பு, வளையல் எல்லாமே வச்சிருப்பாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகுது. கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணி கொடுப்போம்.
கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. எனக்கு வந்து பிளேட்ல வந்து இதெல்லாம் வேணும், இந்த ஐட்டம்லாம் தான் வேணும் அப்படின்னு சொன்னா அது மாதிரி உங்களுக்கு எத்தனை பிளேட்ஸ் வேணுமோ அது மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஐட்டம் இருக்கு. அதே மாதிரி இந்த தட்டு கூட நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி ரவுண்டா வேண்டாம், ஒரு ஸ்கொயர் பிளேட்டா வேணும், இல்ல ஹார்ட் வேணும், அந்த மாதிரி இருந்தாலும் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதுல நிறைய இருக்கு. ஜஸ்ட் சாம்பிளுக்காக சில பீசஸ் காமிக்கிறேன். அடுத்தது கார்த்திகைக்கு தீபம்லாம் இப்பவே கொண்டு வந்துட்டீங்களா?
தீபம் ஆக்சுவலா ரெகுலரா கோயிலுக்கு போறாங்க, தீபம் ஏத்துறதுக்கு வேணும்னு எண்ணெய் வாங்கும்போது அப்படியே வாங்கி.
ரெகுலர் போறது. சோ கார்த்திகை தீபம்லாம் ஓ சரி சரி. சோ இங்க பாருங்களேன், கார்த்திகை தீபம்லாம் கூட இப்பவே வந்துருச்சுங்க. ஆக்சுவலா இதெல்லாம் நவம்பர்ல தான் தேவைப்படும். பட் அந்த தீபம்லாம் கூட இங்கேயே கொண்டு வந்துட்டாங்க. எப்படியும் கோயிலுக்குன்னு போகும்போது இந்த தீபம்லாம் தேவைப்படும் சொல்லி இப்பவே கொண்டு வந்திருக்காங்க. சோ நிறைய தீபங்கள் இருக்கு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா புதுசா இந்த வருஷம் வந்ததுங்க. வெள்ளை இருக்கு குச்சின்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல நீங்க பூஜை ரூம்ல மஞ்சள் தடவிட்டு வச்சீங்க அப்படின்னா கண் திருஷ்டி எதுவும் படாம இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த வருஷம் இது புதுசா கொண்டு வந்திருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கு. நான் அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய ஹோல்ட் பண்ணிருக்கேன். நல்ல வெயிட்லெஸ்ஸா இருக்கு. இதை நல்ல மஞ்சள் போட்டு வச்சீங்கன்னா அந்த மஞ்சளோட அந்த பிளேவருக்கு உங்களுக்கு ரொம்ப கரெக்டா சொல்ல போனா இதெல்லாம் சயின்டிபிக்கான ஒரு உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் நல்ல பாக்டீரியாஸ் வராம இருக்கும் இந்த வெள்ளை இருக்கு இதெல்லாம் வீட்டுல வச்சா. பட் இருந்தாலும் நம்ம சுவாமி பேரை சொன்னாதான் நம்ம வந்து வைப்போங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் எனிவே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளான ஐட்டம், ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். ட்ரை பண்ணலாம். இது மாதிரி நிறைய இருக்கு. எது எடுத்தாலும் ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். அடுத்தது வெற்றி வேர்ல செஞ்ச பிள்ளையார். ரொம்ப கியூட்டா இருக்காரு பிள்ளையார். நம்ம எடுக்கலாமா பிள்ளையார? உங்களுக்கு அழகுக்கு வச்சுக்கலாம், சுவாமி ரூம்லயும் வச்சுக்கலாம். ரொம்ப கியூட்டா இருக்காரு. இங்க பாருங்க. இது வந்து இந்த மாதிரி வெற்றி வேர்ல ஃபுல்லாவே வெற்றி வேர்ல செஞ்ச பிள்ளையார் தான். ரொம்ப அழகா இருக்கு. பின்னாடி ஹேங்கிங் இருக்கு. சோ நீங்க வந்து உங்க ஹால்லயோ எங்க வேணாலும் வச்சுக்கலாம், இல்ல பூஜை ரூம்ல வேணாலும் வச்சுக்கலாம், எங்க வேணாலும் ஹேங் பண்ணிக்கலாம். ஹேங் பண்றதுக்கான ஆப்ப இதுவும் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சோ சூப்பரா இருக்கு. கிஃப்டா கூட யாருக்காவது வாங்கி பண்ணலாங்க. சூப்பரா இருக்குங்க. வெற்றி வேர்ல ரொம்ப நல்லா இருக்கு, கியூட்டா இருக்கு. இது மாதிரி நிறைய இருக்கு. ஜஸ்ட் சாம்பிளுக்கு ஒண்ணு மட்டும் காமிச்சிருக்கேன். பூஜை பொருட்கள் எப்ப நீங்க பாக்குற அகர்பத்தி, ஆயில், இந்த மாதிரி இன்சென்ஸ் ஸ்டிக்ஸ், அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா தெரியும் பூஜை பொருட்கள் எல்லாமே. நீங்க ஒன்ஸ் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய எல்லா பூஜை பொருட்களும் இங்கேயே ஒன்ஸ் வாங்கிட்டு போயிடலாம், வெளியே போவேணாம். ஊதுபத்தி இங்க பாருங்க, கோவிலுக்கான ஊதுபத்தி இதெல்லாம் எவ்வளவு பெருசு இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வாங்க மாட்டோம், பட் வேணும்னா வாங்கி வச்சுக்கலாம், தப்பு இல்ல. இதெல்லாமே ஊதுபத்தி தான். பெருசு பெருசா இருக்கு பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாமே ஊதுபத்தி அண்ட் சாம்பிராணி எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்க என்னென்ன கேக்குறீங்களோ எல்லா ஐட்டம்ஸும் இங்க இருக்கு. நான் காட்டின வெற்றி வேர் பிள்ளையார்லயே பாத்தீங்கன்னா குட்டி சைஸும் இருக்கு, பெரிய சைஸும் இருக்குங்க. நான் பெருசு தான் காட்டினேன், இது வந்து குட்டி. அடுத்தது இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உம் குங்குமச்சிமிழ், குங்குமச்சிமிழ் இதெல்லாம் ரிட்டர்ன் கிஃப்டா நீங்க கொடுக்கலாம், அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. சோ இதெல்லாம் நீங்க ரிட்டர்ன் கிஃப்டா கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் எவ்வளவுக்கு வருது? ஃபார்ட்டி ருபீஸா? இதெல்லாம் நாற்பது ரூபா வருதுங்க. இதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா ஸ்டோன் வச்ச மாதிரி எல்லாம் வருது. உள்ள பாருங்க இப்படி இருக்கும். சோ சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஃபுல்லா ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி சூப்பரா இருக்கு. இதுலயே கலர்ஸ் கலர்ஸ் பாத்தீங்கன்னா இருக்கு, சைஸஸும் இருக்கு. சோ இங்க பாருங்க, சைசஸ் கலர்ஸ் எல்லாமே இருக்கு. சூப்பரா இருக்குது. எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐட்டம்ஸ், ரொம்ப நல்லா இருக்கு. சோ அடுத்து நம்ம பித்தளை பாத்திரத்துல இதெல்லாம் விளக்குகள் பார்க்க போறோம். அம்மன் விளக்கு இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ரொம்ப குட்டியா கியூட்டா இந்த விளக்கு பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வரும். நல்லா ஹெவியா நல்லா குவாலிட்டியா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜையில வைக்கிற விளக்கு தான். இது மாதிரி செட் செட்டாவும் நீங்க வாங்கிக்கலாம், சிங்கிள் பீஸாவும் வாங்கிக்கலாம். சோ இந்த மாதிரி பெரிய அம்மன் விளக்கு கூட இருக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்ல ஹெவியா இருக்கு. அம்மன் உருவம் இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு, கார்விங் நல்லா இருக்கு. சோ சூப்பரா இருக்கு. நிறைய ஆயில் போட்டு ரொம்ப நேரம் எரியணும்னா இந்த மாதிரி பெரிய விளக்கு வாங்கி வைக்கலாம். பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. சோ அடுத்தது இந்த பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, ரொம்ப ஹெவி, ஒரு ஆன்டிக் டைப்ல ரொம்ப சூப்பரான ஒரு பெருமாள் ஆஹ் சங்கு சக்கரம் போட்டது பாருங்க, பெருமாளோட தீபங்க.
பெருமாள்
இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய ஆயில் விடலாம். நல்லா பிளாட்டா வித்தியாசமான ஒரு விளக்கு. ரொம்ப கரெக்டா சொல்ல போனா ஒரு ஆன்டிக் பேட்டர்ன்ல இருக்கு. ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் டச் இல்லாம ஆன்டிக் பேட்டர்ன்ல இருக்கு. பயங்கர ஹெவி, பயங்கர குவாலிட்டி, சூப்பரா இருக்கு. சோ அதுவும் வேணாலும் நீங்க வாங்கிக்கோங்க. அடுத்தது இந்த ஃபிளவர் பாட். நீங்க உங்க பூஜை ரூம்ல இல்ல ஹால்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிளவர்ஸ் போட்டு வைப்பீங்களா, அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்தது பஞ்சபாத்திரம். பஞ்சபாத்திரம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா தீர்த்தம் பிராஸ்லயும் வச்சிருக்காங்க, காப்பர்லயும் வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. ஆஹ் இதெல்லாம் பாருங்க, சந்தனம், குங்குமம் அந்த பவுல்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. சோ இது எல்லாமே அதுக்கான பொருள்கள் தான். அடுத்தது ஸ்டாச்சுஸ், குட்டி குட்டி ஸ்டாச்சுஸ் எல்லாம் இருக்கு. விநாயகர் இருக்காரு, இங்க பாருங்க, முருகர் எல்லாமே இருக்காரு, வாராகி. சோ வாராகி இங்க பாருங்க. அதை விட குட்டியா இங்க பாருங்க, உங்களுக்கு குட்டியா இருக்கா கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட கூட இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா மேரு சக்கரங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இது வந்து வச்சு வீட்டுல வச்சு பூஜை பண்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்ப மேரு சக்கரத்துல பெரிய சைஸ் இது, பயங்கர ஹெவியா இருக்கு. ஆக்சுவலா உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு நான் போக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஹெவியா இருக்கு, பயங்கர வெயிட், அப்படியே ஃபுல்லா பிராஸ்ல செஞ்சது. அடுத்தது பாத்தீங்கன்னா அதே குட்டி சைஸ் வேணாலும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி குட்டியா வச்சிருக்காங்க, பெருசும் வச்சிருக்காங்க. சோ இது மாதிரி கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாம். ஸ்டாச்சூஸ் எல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் வந்து நல்ல ஹெவியான ஸ்டாச்சூஸ், சரஸ்வதி, விநாயகர் எல்லாமே இருக்கு. அடுத்து முக்கியமானது உங்களுக்கு டிஃபரெண்டான ஒண்ணு காட்டணும். இது பார்க்கவே ரொம்ப கியூட்டா இருந்தது. இது பாத்தீங்கன்னா குபேர பானை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா வீட்டுல வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு ஆஹ் வீட்டுல வைப்பாங்க. அடுக்கடுக்கா பானைகள் மாதிரி இருக்கும். சின்னதுல பெருசுல இருந்து அப்படியே சின்னதாயிட்டே போகும். ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. சோ இதுவுமே நீங்க பூஜையிலயும் வச்சுக்கலாம், இல்ல உங்க ஒரு டெக்கர் பீஸா கூட நீங்க வச்சுக்கலாம். சூப்பரா இருக்கு. சோ அதை தவிர இதுதாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இது பார்த்தோன்னே வெறும் ஒரு கயிறு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆக்சுவலா இது கயிறு கிடையாது, இது வந்து விளக்கு திரி. அணையா விளக்கு இருக்கும் பாத்தீங்களா, அந்த அணையா விளக்குல போடுற திரி ரொம்ப நேரம் எரியணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல ஒரு திக்னஸ் கொடுத்துருக்காங்க. காட்டன்ல செஞ்சது. சோ ரொம்ப நேரம் நல்லா நின்னு எரியும் விளக்கு, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, நீங்களே பார்த்தா தெரியும், நல்லா பெருசு, நிறைய பீசஸ் இருக்கு. இது வந்து எப்படி சிங்கிள் சிங்கிளா அப்படி வாங்கணுங்களா? ஒரு பீஸ் ஐம்பது ரூபா, ஒரு பீஸ் ஐம்பது ரூபா. கோயில்களுக்கு வாங்குற திரி, விளக்கு திரி, கரெக்டா சொல்ல போனா விளக்கு திரி. இந்த விளக்குக்கான நம்ம இந்த திரிக்கான விளக்கையும் நம்ம பாத்துடலாம். படி, பித்தளை படி நிறைய அகேஷனுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. கல்யாணம் ஆகட்டும், இல்ல ஒரு சீர் வரிசைக்கு வைக்கிறது ஆகட்டும், இல்ல நிறைய விஷயங்களுக்கு இது வந்து இந்த படி யூஸ் பண்ணுவாங்க. சைஸ் வைஸா இத படி உங்களுக்கே தெரியும், ஒரு படி, அரைப்படி, கால் படி, இந்த மாதிரி நிறைய படி இருக்கு. இது எல்லாமே பித்தளையில இருக்கு. சோ இது மாதிரியும் இங்க இருக்கு. சோ நீங்க பித்தளை கடைக்கு போய் தான் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கணுங்கிறது இல்ல. ஒன்ஸ் இங்க வந்துட்டீங்கன்னா இந்த ஐட்டம்ஸ் இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. சோ நான் சொன்னேன் பாத்தீங்களா, அணையா விளக்குக்கு போடுற அந்த திரி காட்டின அந்த திரிக்கான அணையா விளக்கு இதுதாங்க. சோ உள்ள பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விளக்கு இருக்கு. சோ இது பாத்தீங்கன்னா அந்த விளக்குக்கான கூண்டு, அதாவது அணையக்கூடாதுங்கிறதுக்காக இது வச்சிருக்காங்க.
சோ இது நான் வந்து கவர் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்ஸ் ஓபன் பண்ணா டஸ்ட் ஆயிரும், கவர் பண்ணிருக்காங்க. இந்த டோர் மாதிரி இருக்கு, உள்ள ஓபன் பண்ணி நம்ம வச்சோம்னா இந்த இதுல பாத்தீங்கன்னா இந்த விளக்குல நிறைய ஆயில் விட்டு இதுல திரி போட்டுக்கலாம். திரியை வந்து நீங்க கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்னதா யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கு. இதுதான் உங்க அணையா விளக்கு. சோ இதை வந்து இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். கோவில்களுக்கு இது வாங்குவாங்க. இந்த மாதிரி கூட நம்ம வாங்கிக்கலாம். இது கூட இங்க இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அணையா விளக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா டோர் இருக்கு. டோர் ஓபன் பண்ணா உள்ள விளக்கு இருக்கும். விளக்குல நம்ம எண்ணெய் ஊத்தி நம்ம திரி போட்டு, நான் ஒரு அணையா திரி காட்டினேன் பாத்தீங்களா, நான் காட்டுறேன் பாருங்க. சோ இந்த திரி, சோ இந்த திரியை பாத்தீங்கன்னா நல்லா குண்டா இருக்கு பாருங்க. இதை வந்து குட்டியா கட் பண்ணிட்டு உள்ள நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு எரியும். பிளஸ் இதுல வந்து இதுல இருந்து ஆயில் வந்து ஓவர்ஃபிளோ ஆனா கீழே வந்து ஒரு இது இருக்கும், ஒரு சின்ன ஒரு பாட் மாதிரி இருக்கு, அதுல கலெக்ட் ஆயிரும். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா கோவில் பர்பஸ்க்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இவ்வளவு பெருசு. பட் உங்களுக்கு வீட்டுல வைக்கணும்னு ஆசையா இருந்தா இந்த மாதிரி குட்டி சைஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க வாங்கிக்கலாம். இதுல வந்து இதை விட பெரிய சைஸ் இருக்கு, கஸ்டமைசேஷன் அவைலபிள். இதோட பெரிய சைஸ் நான் வந்து ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ்ல போடுறேன், நீங்க அதை பாருங்க. அது ஃபுல்லா ஓபன் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத நான் காமிக்கிறேன். அதே மாதிரி கஸ்டமைசேஷன் அவைலபிள். இதை விட பெருசா நான் ரீல்ஸ்ல காட்ட போறது இதை விட பயங்கர பெருசு, அதை விடவும் பெருசாவே இவங்க கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இந்த வருஷம் வந்து யூனிக் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கோவில்களுக்கு வாங்குவாங்க. இதெல்லாம் குட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல வீட்டுல வாங்கி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ இந்த மாதிரி நிறைய யூனிக் ப்ராடக்ட்ஸ் கூட இவங்க வச்சிருக்காங்க. சோ வீடியோ கண்டினியூஸா பாருங்க, இன்னும் நிறைய வரப்போகுது. என்னோட ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸும் நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. சோ முகங்கள் ஆல்ரெடி நம்ம நிறைய பார்த்தோம். அதை தவிர இந்த மாதிரி கலர்ஃபுல்லான முகங்களும் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இது பாருங்க, சூப்பரா இருக்கு. சோ அம்மன் முகமெல்லாம் இருக்கு. சோ இந்த மாதிரி மஞ்சள் முகம் வேணும்னாலும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வச்சிருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரைஸ் ரேஞ்ச் ரொம்ப கம்மியா இருக்குங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் டூ பிப்டி அந்த மாதிரியே வச்சிருப்பாங்க. சோ இது வாராகி பாருங்க, பெருசுல இருந்து சின்னது வரைக்கும் எல்லா சைஸஸும் உங்களுக்கு வாராகிலையும் இருக்கும். சோ இது எல்லாமே உங்களுக்கு அம்மன் முகம், வாராகி முகம், இந்த மாதிரி முகங்கள் தான் இது எல்லாமே. இந்த பாருங்க, கலர்ஃபுல்லாவும் வச்சிருக்காங்க. நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அம்மன் முகம். அதே மாதிரி சைஸஸ் பாருங்க, குட்டி சைஸ், ரொம்ப குட்டி சைஸ்ல இருந்து எல்லா சைஸஸும் அவைலபிளா இருக்கு. சோ அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா கீழே பாத்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே அம்மனுக்கான பீடம் தான். நம்ம சாமி சிலைய சிலைய வந்து உட்கார வைக்கிறதுக்கான இதுதான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மேடை. இங்க பாருங்க, இது கலர்ஃபுல்லாவும் வச்சிருக்காங்க. இல்ல இதுல உங்களுக்கு ஃபுல் கோல்டு, ஃபுல் சில்வர் இது மாதிரி கூட வச்சிருக்காங்க. பாருங்களேன், சூப்பரா இருக்குல்லங்க. இந்த மாதிரி ஷேப்பும் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ல இருக்குங்க. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்களேன், செமையா இருக்கு. கீழே வந்து உங்களுக்கு மெட்டல் ஸ்டாண்ட் கொடுத்திருக்காங்க. மேல வந்து ஃபாயில்ல உங்களுக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க. சோ இந்த மாதிரி இருக்கு. இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா பயங்கர பெரிய சைஸ் இருக்கு. ஏன்னா அம்மனும் பாத்தீங்கன்னா பெரிய அம்மன் இருக்கிற மாதிரி அந்த அம்மனுக்கு தகுந்த மாதிரி நிறைய சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. நான் சில பீசஸ் மட்டும் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க இருக்கிறது எல்லாமே குட்டி தான். இதை விட பயங்கர பெருசா இங்க பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதே மாதிரி குட்டியா கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து குட்டி அம்மனுக்கு ரொம்ப கியூட்டா இருக்குங்க, செமையா இருக்கு. அதே மாதிரி ரவுண்ட் ஷேப் ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கு இது. சோ இந்த மாதிரி சைசஸ் எல்லாம் அவைலபிள். இதெல்லாம் வெறும் இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான். இது நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது ரூபா, இருநூத்தி தொண்ணூறு ரூபாய். இந்த மாதிரி ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இவங்ககிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க இந்த பீடம் பாத்தீங்கன்னா சுவாமிக்கான பீடம் தாங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது, சைஸுக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி இதுவும் உங்களுக்கு கஸ்டமைசேஷன் அவைலபிள். சோ உங்க சுவாமி எந்த சைஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதுல கலர்ஸும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் அளவுக்கு தாங்க இருக்கு, தீப்பெட்டி அளவுக்கு தான் இருக்கு, நாற்பது ரூபா.
குட்டி சிலை வைக்கணும் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமா லட்டு கோபாலாம் நீங்க வாங்குறீங்கல்ல, அதுக்கெல்லாம் இது ரொம்ப கியூட்டா இருக்கும். சோ இந்த மாதிரி இருக்கு. வெறும் நாற்பது ரூபா மட்டும்தான். சூப்பரா இருக்கு. கீழே ஸ்டாண்ட் பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க. சோ இந்த மாதிரி வச்சு இதுல நீங்க லட்டு கோபால சின்ன குட்டி அம்மன்லாம் இருக்கும்ல, அதுல கூட வைக்கலாம். அதே மாதிரி இது எல்லாமே சுவாமி முகம். இதெல்லாம் பித்தளையில இருக்கிற சுவாமி முகம். குட்டி சைஸ் பாருங்க, இந்த சைஸ்ல இருந்தே இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில வரும். எல்லாமே பிராஸ் முக்கியமா, அதனால. அதை தவிர விளக்கு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா குத்து விளக்கு தான். குத்து விளக்கு நார்மலா உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் சின்ன சைஸ் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கும். கேரளா விளக்கு, கேரளா விளக்கு இருக்கு. அப்புறம் ட்ரெடிஷ்னலா இருக்கிற குத்து விளக்கு எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ அதை விட குட்டி குத்து விளக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இது மாதிரி நிறைய விளக்குகள் இருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்துட்டீங்கன்னா எல்லாமே விளக்குல இருந்து பூஜை பொருள் எல்லாம் வாங்கிக்கலாம். அதே மாதிரி மாலை, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாலைகள் தான் ஃபுல்லா. அந்த ஐயப்பன் மாலை இருக்கு. அப்புறம் இந்த பாருங்க உத்ராட்ச மாலை, இந்த மாதிரி எல்லா மாலைகளும் வச்சிருக்காங்க. இது எல்லாமே மாலை வெரைட்டிஸ் தான். ஜடையிலேயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி ஜடையில இருந்து பெரிய ஜடைகள் இருக்கு. ஸோ இங்க பாருங்க, இதெல்லாம் குட்டி அம்மனுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நான் காட்டினா இன்னைக்கு ஃபுல்லா காட்டணும். ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்காக தான் சில பீஸ் காமிச்சிட்டு இருக்கேன். டேரக்டா ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. இதை விட சூப்பரான ஐட்டம்ஸ் பார்க்கலாம். அப்புறம் இது பாருங்க, இது ரொம்ப கியூட்டான ஒரு ஐட்டம், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஐட்டம் இது. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு உங்க ஹோம் டெக்கர் பீஸ். இதெல்லாம் நீங்க ஹோம் டெக்கராவும் யூஸ் பண்ணலாம். இல்ல கிருஷ்ண ஜெயந்தி அப்போ உங்களுக்கு பாட்டு வைக்கணும் இல்லையா, அதுக்கான ஐட்டமா கூட யூஸ் பண்ணலாம். சோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இவங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி பீடம் பாத்தீங்கன்னா ஸ்டூல் மாதிரி உங்களுக்கு காட்டினேன். இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதிரி சிம்மாசனம் மாதிரி வச்சிருப்பாங்க. சிம்மாசனம் மாதிரி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிரைஸ் ரேஞ்ச் ரொம்ப கம்மி தாங்க, சூப்பரா இருக்கும். சோ அதை கொஞ்சம் கிராண்டா வேணும் அப்படின்னா அதை இதெல்லாமே உங்களுக்கு சிம்மாசனம் டைப் தான். இது உங்களுக்கு கிராண்டா வேணும்னா இங்க வாங்க காட்டுறேன். சோ இது பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். இதுவுமே உங்களுக்கு கஸ்டமைசேஷன் அவைலபிள். ஜஸ்ட் உங்களுக்கு சிம்பிளா ஒரு ஒரு பீஸ் மட்டும் எடுத்து காமிக்கிறேன். இதை விட பெருசா கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில தாங்க வரும். இதுல நீங்க பிள்ளையாருக்கெல்லாம் பிள்ளையாருக்கெல்லாம் உட்கார வைக்கும் போது ரொம்ப சூப்பரா இருக்கும். பிள்ளையார் சதுர்த்திக்கு கிருஷ்ணருக்கு கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இது மாதிரி சைசஸ் இருக்கு. இதுல குட்டியில இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. நான் உங்களுக்கு நல்லா பெருசாவே காமிச்சிருக்கேன். இதை விட பெருசும் இருக்கு. இல்ல உங்களுக்கு சுவாமிக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்ல இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இது அழகா பீட் ஒர்க் எல்லாம் பண்ணி ரொம்ப கிராண்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஷேப்பே பாத்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் ஷேப்ல, ஹாஃப் சர்க்கிள்ல செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு, செம்மையா இருக்குல்ல. சோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் பாருங்க, இது எல்லாமே அந்த ஐட்டம்ஸ் தான். உங்களுக்கு சூப்பர் சூப்பரான ஐட்டம்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. சோ அடுத்தது பூஜை. நீங்க வந்து ஒன்ஸ் வந்து உங்க வரலட்சுமி நோம்புக்குலாம் வருவாங்களே, அவங்களுக்கு எல்லாம் வந்து எதுல வச்சு கொடுக்குறதுன்னு யோசிப்பீங்க. இல்ல கல்யாணத்துக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் போட்டு கொடுக்குற கிஃப்ட் தான், கிஃப்ட் பேக்குங்க. இது இது கூட இங்கேயே வச்சிருக்காங்க. நீங்க அதுக்குன்னு தனித்தனியா அலையணுங்கிறது இல்ல. சுவாமிக்கான மாலைகள், முத்து மாலை, இங்க பாருங்க, இது எல்லாமே சுவாமி மாலைகள் தான். இது எல்லாமே மாலைகள் தான். இது ஃபுல்லாவே உங்களுக்கு மாலை வெரைட்டி தான்.
சோ இது பாத்தீங்கன்னா சிம்பிளா ஒரு ஸ்டாண்ட் மாதிரி தாங்க இருக்கு. நிஜமா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐட்டமுங்க. இது பார்த்த உடனே எனக்கு வந்து எடுக்கணும்னு தோணல, பட் இதோட பர்பஸ் என்னன்னு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. சோ இது என்னன்னு பாத்தீங்க அப்படி வாழை மரம் ஸ்டாண்டு. வாழை மரம் வந்து நம்ம இப்போ எல்லா ஒரு ஃப- ஒரு வீட்டுல ஒரு பூஜை இல்ல ஒரு ஃபெஸ்டிவல் வந்தா அது சரஸ்வதி பூஜை, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி எல்லாத்துக்குமே வாழை மரம் கட்டுறது கண்டிப்பா எல்லாருமே செய்யவே செய்யற ஒரு விஷயம். ரெண்டு பக்கம் பூஜை ரூம்ல வாழை மரம் கட்டுவீங்க. கட்டுறதுக்கு சில பேருக்கு வந்து ஆப்ஷன்ஸ் இருக்காது. சாட்சி தான் வைப்போம், இல்ல சும்மா சாஸ்திரத்துக்கு வைப்போம். இருந்தாலும் அஹ், நமக்கு சி- ரொம்ப ஈஸியா வே நம்ம நம்ம வேலையை ஈஸியா ஆக்கிக்கணும். அதுக்கு இது சூப்பரா இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு நீடில் மாதிரி இதுல இருக்கு. சோ உங்க வாழை மரத்தை அப்படியே அதுல குத்தி வச்சீங்கன்னா ரெண்டு ஸ்டாண்ட் இருக்கு ஜோடி ஜோடியா. அப்படியே நீங்க நின்னுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டம் நான் ஃபீல் பண்ணேன், அதனால உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சோ இந்த மாதிரி ஜோடியா கொடுப்பாங்க. இதோட பிரைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில தான் இருக்கு. சின்னது பெருசு நிறைய சைஸ் இருக்கு. நீங்க எந்த வாழை மரம் யூஸ் பண்ண போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே பாருங்க ஸ்டாண்ட், இது எல்லாமே கலசம் ஸ்டாண்டுங்க. சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் வச்சிருக்காங்க. சோ இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுவாமிக்கான கொடைங்க. ஆஹ் நம்ம யூஸ்வலா சுவாமிக்கு இப்போ பிள்ளையாராகட்டும் இல்ல அம்மன் எல்லாத்துக்குமே நம்ம வந்து இந்த மாதிரி கொடையெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கான கொடை இது வந்து சின்னது. ஆக்சுவலா இதை விட பயங்கர பிரம்மாண்டமா பெரிய பெரிய கொடைகள்லாம் கூட இவங்ககிட்ட இருக்கு. நான் வந்து ரொம்ப சின்ன சைஸ், ஏன்னா இந்த ச- இது மேல இடிக்குங்கிறதுனால நான் காட்டல. பட் இந்த கொடை கூட இவங்க வச்சிருக்காங்க. இதுல நிறைய சைசஸ் அவைலபிள். இந்த மாதிரி கூட நீங்க வாங்கிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு, நல்லா டெக்கரேட்டிவா இருக்கு. அதே மாதிரி யூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. யூஸ் பண்றதுக்கு நார்மலா இருக்கிற அம்பர்லா மாதிரி உங்களுக்கு ஈஸியா இப்படி மடிச்சு வச்சுக்கலாம். நீங்க பூஜை அப்ப யூஸ் பண்ணிட்டு பூஜை அப்ப வேணாட்டி இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். சோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு கொடை ஐட்டம்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. கண்டிப்பா நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஃபியூ கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் என்னால இந்த வீடியோல காட்ட முடியும். வீடியோல எல்லாமே காட்டணும் வைங்களேன், வீடியோ ரொம்ப லென்த்தியா போயிடும், நீங்க போரா ஃபீல் பண்ணுவீங்க. சோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. அதே மாதிரி என்னோட ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸை பாருங்க. இன்னும் யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் அதை நீங்க பார்க்க முடியும். சோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி உங்களோட ஃபோன் நம்பர் பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ ஸ்க்ரால் இருக்கு, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. பாய்.
ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னா கூட இனி வரப்போகிற டேஸ் பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பூஜை, நான் சொன்ன மாதிரி நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வரப்போகுது. வரலட்சுமி நோம்பு, கொலு, அப்புறம் உங்களுக்கு சரஸ்வதி பூஜை, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரி வரிசையாக இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி முடிஞ்சோன்னு வர ஆரம்பிச்சிடும். அப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய திங்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம ROOPALI TEXTILEல வந்து விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கலெக்ஷன்ஸ், ரொம்ப குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போக முடியும். இந்த ஷாப்ல உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ வீடியோ கால் மூலியமாவே பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், கொரியர் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.